T N M R B Health Inspector Exam twenty twenty five. So M C Qs பார்க்கலாம். ஸோ டோட்டலி ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்குது, லைன் பை லைனாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்கள். So one of the easiest questions தான் எல்லாமே. You should able to answer five very easily. ரொம்ப ஈஸியான கொஸ்டின்ஸ் தான் அது. கால்சியம் அதிகமாக உள்ள உணவு. So which among the food items contain maximum amount of calcium? So ball, next பார்த்தீங்கன்னா மாம்பழம், அரிசி, முட்டை. ஸோ இது ஈஸியான கொஸ்டின் தான். So milk has the maximum amount of calcium. So calcium அதிகமாக உள்ள உணவு கொடுத்துருக்கல பார்த்தீங்கன்னா பால். நெக்ஸ்ட் பாருங்கள், உடலில் உள்ள நீரின் சதவீதம். So our body consist of how many percentage of water? So இது ஈஸியாக தான். Fifty percentage, sixty to seventy percentage, thirty percentage, fifty five percentage. So sixty to seventy percentage. சில ஒரு சில எக்ஸாம்ஸில் சிக்ஸ்டி பர்சன்ட் கேட்பாங்க, இல்லை செவன்ட்டி பர்சன்டேஜ் கேட்பாங்க. ஸோ இந்த ரேஷியோஸில் வரதை நீங்கள் கரெக்டாக போட்டுருங்க, sixty to seventy percentage, right? So next பார்த்துங்க, கர்ப்பிணி பெண்களுக்கு அதிகமாக தேவைப்படும் சத்து. ஸோ ப்ரெக்னென்ட் உமனுக்கு அதிகமாக என்ன தேவைப்படும்னு கேட்க கொடுத்துருக்காங்க. ஸோ இரும்பு மற்றும் ஃபோலிக் அமிலம், வைட்டமின் ஏ, புரதம், கொழுப்பு. ஸோ நம்ம ஜென்ரலாக தெரியும், ப்ரெக்னென்ட் உமனுக்கு iron and folic acid tablets கொடுப்பாங்க. ஸோ ஜென்ரலாக அவங்க பாடியில் இது கம்மியாக இருக்கும் போது யூஸ்வலாகவே இதுக்கு கொடுப்பாங்க. ஓகே, ஸோ கர்ப்பிணி பெண்ணாலே வந்து இரும்பு அண்ட் ஃபோலிக் அமிலம் கொடுக்குறது, ரைட்? நெக்ஸ்ட் பாருங்கள், ரிக்கெட்ஸ். ஸோ ரிக்கெட்ஸ் நோய் எந்த வைட்டமின் குறைவால் வருது? So ricket rickets is due to deficiency of which vitamin? Okay, rickets is due to deficiency of vitamin D. So rickets நோய் எந்த வைட்டமின் குறைவால் வருதுன்னா வைட்டமின் டி குறைவால் வருது தான் rickets. Okay, rickets vitamin D குறைவு. உடல் வெப்பத்தை பராமரிப்பது. ஸோ இது one of the easiest question தான். ஸோ பாருங்க ஆப்ஷன்ஸ்: கொழுப்பு, தாதுக்கள், புரதம், நீர். ஸோ நம்முடைய உடலுடைய வெப்பத்தை வந்து பராமரிக்கிறது நீரா, புரதமா, தாதுக்களா, கொழுப்பான்னு பார்த்தா ஸோ கொழுப்பு கொழுப்பு தான் வந்து நம்முடைய உடலுடைய வெப்பத்தை பராமரிக்கிறது. So okay, thank you.